பெண்கள் மீது வந்துட்டு கை வச்சா தடுப்பு சட்டத்திற்காக பார்த்தீங்கன்னா நேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் பலவிதமான தண்டனை அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரு, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒத்துக்குனதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இத்தனை நாள் வந்து அவர் என்னன்னா இந்த வந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுத்ததால இன்னைக்கு என்ன பண்றாரு, அவர் சட்டசபையில் வந்து என்ன பண்றாங்க, இது ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதாவது கொண்டு வராங்கன்னா ஒன்றும் அதை இது பண்ணலை. அதாவது என்ன ஒன்றா வந்து பெண்களை பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்குனா அதிகபட்ச ஆயுள் தண்டனையும் இல்லை மரண தண்டனையும் வந்து சொல்கிறாங்களா, முதல்ல அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. அந்த தீர்மானம் தமிழகத்தில் மட்டும் நிறைவேற்றினா போதுமா, இல்லை மத்திய அரசாங்கத்துடைய இவங்களுடைய பாஷையில் சொன்னால் ஒன்றிய அரசு, ஏன்னா இவங்களாம் மரபை மீற மாட்டாங்கல்ல, அதுக்கு வந்து சொல்ல வரேன். அவங்க இதை வந்து அங்கே அனுப்பிச்சு அதுக்கப்புறம் வந்து இது வந்து உத்தரவு. ஏன்னா இது வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு முதலமைச்சர் வாயில வந்ததே ஒரு பெரிய விஷயம். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட வந்து குரல் கொடுக்கல. தயவு செய்து வந்து சிந்திக்கணும். தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து எந்த அளவு வந்து பாலியல் துன்புறுத்தல், எந்த அளவு கற்பழிப்பு நடக்குதுன்னு வந்து இன்னைக்கு ஆணித்தனமாக வந்து முதலமைச்சரே சட்டசபையில் வந்து கூறியதுக்கு நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தண்டனை வந்து சொல்லாக இருக்கக்கூடாது, அது செயலில் இருக்கணும். ஏன்னா ஒரு தண்டனை கொண்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு அதை வேண்டப்பட்டவங்க வேண்டாதவங்கலாம் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து கோர்ட் இருக்கிறதால வந்து சார் இன்னைக்கு பல விதத்தில் வந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுறாங்க, காரணத்தை காட்டுறாங்க, ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க, குற்ற வந்து பதிவு செய்ய மாட்டேன்றாங்க. இது வந்து என்னென்னா இவங்களுக்கு உண்மையிலுமே வந்து மரண தண்டனை கிடைக்குமா? நான் பல யூடியூப்பில் வந்து என்னுடைய இதை வந்து இதுதான் கோரிக்கையாக வைக்கிறேன். யார் வந்து வந்து பெண்ணை கற்பழித்தாலும் அவனை வந்து மரண தண்டனை கொடுக்கணும், மரண பயத்தை காட்டணும். இவர் நினைத்ததே நான் வரவேற்கிறேன் சார் இந்த இடத்துல. ஆனால் இதற்கு அனைத்து கட்சியும் வந்து இதுக்கு ஒத்துழைப்பாங்களா? ஏன்னா இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்களா? ஏன்னா முதலமைச்சர் பண்ணவர் தானே, எதிர்கட்சியாக இருக்கும்போது அரசியல் பண்ணார் இல்லையா? இதற்கு வந்து மனித உரிமைக்கிறவங்க வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்குமா? ஏன்னா ஏகப்பட்ட போர்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுவாங்க, இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. இந்த மாதிரி வந்து ஒரு மரண தண்டனை சார், ஆயுள் தண்டனை கூட கிடையாது சார், மரண தண்டனை தான். 18 வயசு கீழே யாராக இருந்தாலும் சரி, குழந்தைய பிஞ்சு குழந்தைங்க 6 மாதம் குழந்தைங்கலேருந்து கற்பழிக்கிறானுங்களே, அவனுங்கெல்லாம் எதுக்கு சார் வந்து வழக்கு? நேரடியாக வந்து அவனை வந்து மரண தண்டனை போடணும் தான் என்னுடைய வேண்டுகோளை இங்கே வைக்கிறேன். நான் இந்த தீர்ப்பை வந்து இந்த கோரிக்கையை வந்து முதலமைச்சர் வச்சதுக்கே நான் வரவேற்கிறேன். இனியாவது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இதுக்கு தான் எங்களுடைய மாநிலத்தோட annamalai போராட்டத்துக்கு மேலே போராட்டம், போராட்டத்துக்கு மேலே வந்து போராட்டம் நடத்தி இன்னைக்கு வந்து அவருக்கு கிடைத்த வெற்றி ஒவ்வொரு குடிமகனுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன் சார்.
அண்ணா பல்கலை விவகாரம் வெடித்த பிறகுதான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஞானம் வந்திருக்குன்னு சொல்ல வரீங்களா எப்படிங்க சார் இதை பார்க்கறது?
நிச்சயமா சார், நிச்சயமா. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், நான் தான் வந்து போன வீடியோலையும் போடலையா, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பியா? ஒரு அமைச்சர் வீட்டில் நடந்தால் சும்மா இருப்பியா? ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வீட்டில் நடந்தால் சும்மா இருப்பியா? நான் வந்து கேட்டதுக்கு இதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் வந்து அவருக்கு வந்து அறிவு வந்ததுக்கு நான் வந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து தாலி எத்தனை தாலி அறுக்குதுன்னு சொல்லி கனிமொழி அக்கா சொன்னாங்களே, அவங்களும் ஒரு அறிக்கையாக விடணும், அவங்களும் ஒரு பெண் தானே.
அதனால் வந்து இதை வந்து ஒருமனதாக வந்து எல்லாருமே வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றணும். மத்திய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தணும். இதனால் குற்றங்கள் குறையும், பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கும், பெண் வந்து தைரியமாக போகலாம். இந்த பெண்ணை வச்சு தான் இன்னைக்கு வந்து கீழ்த்தனமாக இந்த மாதிரி ராமசாமி என்ற பெரியார்லாம் வந்து இவ்வளோ அவல நிலை பேசுகிறாங்களே, எனக்கெல்லாம் உண்மையிலுமே சார் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் சந்தோஷப்படுறேன் இந்த இதில் வந்து பிறந்ததுக்கு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் என்ன சொல்கிறது, பெண்களுக்கு தான் இந்த மாதிரி பேசிட்டு ஆசை பாசைகள்லாம் வந்து அப்போ அவன் பெண்ணை எந்த அளவுக்கு காமத்துவ பார்வையோட ஒரு நோக்கத்தோடு பார்த்துருப்பாரு. நான் இத்தனை நாள் நம்பலை சார். இன்னைக்கு சீமானி இன்னைக்கு சில பத்திரிகை இதெல்லாம் வரும்போது வந்து எனக்குள்ள வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. இவனெல்லாம் என்னை கேட்டால் வந்து மக்கள் மன்றத்தில் வந்து ஒரு நடு ரோட்டில் வச்சு இவனை வந்து சாட்டை அடிச்சு தூக்கில் போட்டிருக்கணும். இவனுக்கு போய் வந்து கொடை பிடிக்கிறானுங்களே, இவங்களாம் வெக்கமா இல்லை? பெண் பெற்றவங்க தானே, இவங்க வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்களே. என்னை கேட்டால் பெரியார் எழுதின ஒவ்வொரு புத்தகமும் இந்த 61 பேர் வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க இல்லையா, இவங்களுக்கு சமர்ப்பணம். திமுக தீக்காளர்கள் ஒவ்வொரு வந்து குடும்பத்திலையும் இந்த புத்தகத்தை போய் சேர்க்கணும், அவங்க படிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை அவங்க வீட்டுக்காரனை தொடப்பு கட்டியாக அடிப்பானுங்க. ஏண்டா நாய எங்களை பற்றி பேசிக்கிறாங்க, நீ வந்து அவங்களுக்கும் அவங்க கட்சிக்கு கொடை பிடிக்கிறியான்னு சொல்லி நம்ம அடிக்க வேணாம் சார். அவங்க வீட்டு பொம்பளைங்களை அவனை அடிப்பானுங்க, அவன் இந்த ஆண் பிள்ளைங்களை. அதுக்கப்புறம் திராவிடம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும்.
நீட் தேர்வுன்றதை பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு திமுக கையில் எடுத்திருக்காங்கல்ல சார். அதாவது மத்தியில் வந்துட்டு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அப்படின்னா நாங்கள் நீட் தேர்வு வந்துட்டு ஒழிச்சு தீருவோம் அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில் பேசியிருக்கார் முதல்வர் ஸ்டாலின். தேர்தலுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா நீட் தேர்வு ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் வாக்குறுதியாகவே சொன்னாங்க. சொல்றது எதுவுமே செய்யறது இல்லையா சார்?
ஒரு தத்தி ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து முதலமைச்சருக்கு பிறந்த தத்தி, அதாவது இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர். எலெக்ஷன் நேரத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, நாங்கள் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம். ஆனால் இன்னைக்கு சட்டசபையில் வந்து அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நீட்டை எங்களால் ஒழிக்க முடியாது, மத்திய அரசாங்கம் தான் ஒழிக்க முடியும்னு. ஏன் வெங்காயம் அந்த நேரத்தில் உனக்கு தெரியாது நீட்டை ஒழிக்க முடியாது? அப்போ மக்கள் மத்தியில் எப்படி ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து இவங்க வந்து தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு வந்து மக்கள் உணரணும். இன்னைக்கு இதை வச்சு ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு கல்லூரியிலையும் போயிட்டு மாணவர்களை எந்த அளவு வந்து இவங்க டார்ச்சர் பண்ணி கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க. எங்கே போனா இவன் அந்த அந்த கையெழுத்து புத்து எங்க எத்தனை போய் எந்த குப்பை தொட்டியில போட்டான் சார்? அது கையெழுத்து இல்லை சார், உணர்வு. நீட்டை நான் ஒழிச்சிருவேன், இதனால அனிதான ஒரு பெண்ணு செத்துட்டா, அவளுக்காக நான் கொடை பிடிப்பேன், அவளுக்காக நான் போராட்டம் நடத்துவேன், அவளுக்காக நியாயம் தேடி தருவேன்னு சொல்லி பேசுற அந்த தத்தி பையன் எங்க? நான் ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இன்னைக்கு அனிதான் வந்து என்னன்னா வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு கடையிலன்னு இறந்தாங்க சார். நான் வந்து அவங்களுடைய மரணத்துக்கு வந்து என் வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறேன். ஏன் ஒன்றுனா சார், ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு கிடைச்ச குரூப் கிடைக்கலன்னா அடுத்த குரூப் வந்து கிடைக்கணும். இது வந்து பெற்றோருக்கு ஊக்கப்படுத்தணும். ஆனால் இதை வச்சு இந்த புறம்போக்குங்கெல்லாம் வந்து மன்னிக்கணும். இவனுங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணியிருக்கிறாங்களே, இவங்களை என்ன சார் சொல்றது? நான் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். அதாவது udhayanithi Stalin வந்து அவங்க கடவுள் மேலே கூட இவங்கெல்லாம் சத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்றவனுங்க தானே. இன்னைக்கு கடவுளையே கொச்சப்பத்தி பேசுறவங்க தான் இந்த திராவிடம். udhayanithi அவங்க அம்மா தலைமையில வச்சு சத்தியம் பண்ணணும். இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவங்க பொண்டாட்டி தலைமையில வந்து வச்சு சத்தியம் பண்ணணும். கனிமொழி அவங்க குழந்தை மேலே வச்சு சத்தியம் பண்ணணும். தயாநிதி அவங்க பையன் பசங்க மேலே வந்து வச்சு சத்தியம் பண்ணணும். இன்னைக்கு நீட்டால எத்தனை பேர் செத்துருக்குறாங்க? இல்லை சாராயத்தால் எத்தனை பேர் செத்துருக்குறாங்க? இல்லை டாஸ்மார்க்கால எத்தனை பேர் செத்துருக்குறாங்க? இல்லை கற்பழிப்பு அடித்து எத்தனை பேர் கொன்று இருக்கிறாங்க? பார்க்க போனீங்கன்னா வந்து நீட்டோட இதில் தான் சார் அதிகமாக உயிரிழந்திருப்பாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு டாஸ்மார்க் வேணாம், சாராயம் வேணாம், போதை வேணாம்னு வந்து போராடி இருக்கிறானுங்க. நான் இங்கே இருக்கிற எவனாவது இல்லை இங்கே இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவங்க எவனாவது போராடி இருக்கிறானா சார்? எப்படி ஏமாத்தி இருக்கிறானுங்க பாருங்க சார். நான் கேட்குறேன், ஏன் சார் கூட்டணி கட்சிகளாம் எவனுமே போராடலை? போராட்ட திருமாவளவன் என்ன ஆனாரு உங்களுக்கு தெரியும். அவர் அடிமைப்பட்டு தான் கிடக்குறாரு. இன்னுமா சார் இவங்கெல்லாம் வந்து ஏமாத்துவாங்க மக்களை? மக்கள் புரிஞ்சிக்கணும். முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்னான். ஆனால் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால் தான் நாங்கள் வந்து கூட்டணின்னு சொல்கிறோம். இவனுங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? annamalai வந்து செருப்பை வந்து என்னென்னா திராவிட மாடல் ஆட்சி வந்து அகர்ற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லும் போது இவனுங்க என்ன சொன்னானுங்க? அப்போ annamalai செருப்பே போட முடியாதுன்னு சொன்னாங்களே. இன்னைக்கு நான் சொல்கிறேன்டா, மத்தியில் வந்து இந்தி கூட்டணி வரவே வராது. இந்த சட்டம் உங்களால் நிறைவேற்றவும் முடியாது. ஒத்துக்கிறீங்களாடா? அந்த தத்தி பையனுக்கு வந்து இது மூலமாக நான் வந்து எச்சரிக்கை கொடுக்குறேன். செங்கலெல்லாம் எடுத்து காட்டினல்ல, எங்க செங்கலோட செங்கலா நீ போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து பதில் சொல்லு, கையெழுத்து ஏன் வாங்கின?